வணக்கம் அனைவருக்கும். T S T S Nantha hundred YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம T S T S Nantha hundred சேனலோட டோட்டல் சப்ஸ்கிரைபர் மொத்தமாக த்ரீ கே அடிச்சிருக்கோம். அது இந்த பெருமை எல்லாம் உங்களுக்கு தான் சேரும். இது எனக்கு பின்னாடி ரொம்ப பேர்த்தோட உழைப்புகள்லாம் இருக்குது இதில். சரி, அதை இன்றைக்கி செலப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் சும்மா ரொம்பனா இல்லை, சும்மா கேக் வெட்டி பசங்களுக்கு ஒரு சின்னதாக பார்ட்டி கொடுக்குறது. அதுதான் பசங்கள்லாம் எல்லாம் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. நான் கொஞ்சம் இங்கிட்டு தள்ளி வந்து கத்துவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே தனியாக வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட. மொத்தமாக த்ரீ கே அடிச்சிருக்கோம் சப்ஸ்கிரைபர் மொத்தமாக. இது எப்படின்னா இது பத்தாது இப்போதைக்கு எங்களுக்கு வந்து இது ஒரு எங்களுக்கு பெரிய விஷயந்தான். இன்னும் மேலும் மேலும் hundred K, two hundred K, one million அதுமாரி போகணும். அப்புறம் அது ஹண்ட்ரட் கே வரும்போது கண்டிப்பாக இதில் சப்ஸ்கிரைபருக்கு நான் ஒரு டாஸ்க் கொடுப்பேன். அது கண்டிப்பாக நடக்கும். அது நான் என்ன டாஸ்க்குன்னு நான் நான் தேர்ட்டி கேல சொல்கிறேன். அது கண்டிப்பாக நான் சொல்லுவேன். அந்த சப்ஸ்கிரைபர் வர வரையும் கண்டிப்பாக நீங்கள் அந்த டாஸ்க்கு நீங்கள் கமெண்டில் கேட்டுக்கிட்டே இருங்க என்ன என்னன்னு. தேர்ட்டி கே வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன். ஓகேங்களா? இப்போ நம்ம பசங்கள்கிட்ட போயிடலாம், வாங்க போகலாம். நம்ம பசங்க எல்லாம் சமைச்சிக்கிட்டு கிடக்குறாங்க. This is my mom, சமையல் மாஸ்டர். இவன் ஃப்ரெண்டு, மர சித்தப்பன் வரும். அவங்களுக்கு வந்து இதாக இருக்குது. ஓகே, பசங்க எல்லாம் மிச்ச பசங்கெல்லாம் அங்கிட்ட வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இங்கே சமைச்சிட்டு இருக்காங்க. நான் கேமராமேன் வந்து கேமரா மட்டும் பிடிப்பாரு, நல்லா திங்க தெரியும், அவ்வளோதான். அது மட்டும் தான் பண்ண தெரியும். நீ ஏன் கேமரா திருப்புற, ஒன்றை தான் காமிக்கணும். இங்கே பார்த்துங்க, இவர் தாங்க. ஏங்க இவர் தாங்க.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
அப்புறம்?
கை பத்திரண்டா மாச்சா என்ன லே யா.
புளியங்குளத்து புலி, சிலம்பத்திலே சிங்கம், வாழ்நாளெல்லாம் கன்னி பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டிடம் காளை புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார். மாஸ்டர் புல்லட் பாண்டி இதோ வந்து விட்டார்.
<laughs> வணக்கம் T S S Nantha hundred YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பேர் வந்து என் கூட இருக்காங்கன்னா அது சப்போர்ட் வந்து நீங்கள் பண்ண சப்போர்ட் தான். இப்போ மூவாயிரம் கே எங்களுக்கு பத்தாது, அது இருந்தாலும் எங்களுக்கு வந்து இது பெரிய விஷயம். வந்து எங்கள் கூட நான் வந்து நான் எப்படின்னா நான் ஸ்டார்டிங்கில் நூறு சப்ஸ்கிரைபரில் இருந்த வரையும் எங்கள் பசங்க கூட இருக்காங்க. காமேஷ், மாதேஷ், ரோஹித் எங்கன்னா ரோஹித் தான் கேமரா பிடிச்சிக்கிட்டு இருக்காரு, அவரு தான். ரோஹித் ஹாய் சொல்லிக்கங்க. ஹாய். பசங்க எல்லாம் இருக்காங்க. நம்ம ஹண்ட்ரட் கேக்கு ஒரு டாஸ்க்கு நான் சொல்லியிருந்தேன். நான் அது வந்து தேர்ட்டி கேல நான் உங்களுக்கு சொல்லுவேன் டாஸ்க்கு. அதில் யார் வின் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்குது, நான் கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். அது தேர்ட்டி கே எப்போ வருதோ நான் இப்போ கண்டிப்பாக சொல்லுவேன். இப்போ வந்து நம்ம கேக்கு வெட்டலாம்.